அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்குது. இன்னைக்கு வாழ்க்கையில் நிறைய பேருக்கு மன அழுத்தம் வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி, ஸோ மன அழுத்தம் வந்து நம்ம உடல் ரீதியாக சில பிரச்சனைகளால் மன அழுத்தம் வரும். அதில் ஒன்று ரெண்டு நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நார்மலாக வந்து பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் எப்படி மன அழுத்தம் வரும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு உடல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தைராய்டு பிரச்சனை ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மன அழுத்தம் வரும். இப்போ தைராய்டு அப்படின்னு ஒரு சுரப்பி இருக்குது. அந்த சுரப்பியில் பார்த்தீங்க, அந்த சுரப்பியில் தைராக்சின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த ஹார்மோன் வந்து நார்மலாக சுரந்துச்சுன்னா நம்மளுக்கு மன அழுத்தம் வராது. அது அப்நார்மலாக சுரந்துச்சு, ஒன்று அதிகமாக சுரந்துச்சு, இல்லை கம்மியாக சுரந்துருச்சு அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இம்பேலன்ஸ் ஆகும், அங்கே பற்றாக்குறை வரும். அப்போ பற்றாக்குறை வர்றப்ப அங்கே பார்த்திங்கன்னா தைராய்டு அப்படின்ற ஒரு வியாதி வருது. அப்போ அந்த தைராய்டுன்ற வியாதி வரப்போ நம்மளுக்கு மன அழுத்தம் வரும், டிப்ரெஷன் வரும். இது ஒரு விதமான மன அழுத்தம். அடுத்தது வைட்டமின் டி குறைபாடுனால மன அழுத்தம் வரும். அங்கே வைட்டமின் டி குறைபாடுனால பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விதமான பிரச்சனைங்க வரும் நம்ம உடம்புல. என்ன விதமான பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற ஒரு வியாதி, எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதி. Osteoporosis, fragile bone, heart disease, diabetes, asthma, hypertension, cancer, depression, chronic fatigue, obesity. மொத்தம் இத்தனை விதமான வியாதிங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்று மன அழுத்தம், depression. Osteoporosis, fragile bone, heart disease, diabetes, asthma, hypertension, cancer, depression, chronic fatigue, obesity. இத்தனை விதமான வியாதியில் பார்த்திங்கன்னா மன அழுத்தமும் ஒன்று, டிப்ரெஷனும் ஒன்று. அப்போ வைட்டமின் டி குறைபாடுனால மன அழுத்தம் வரும். இது ஒரு விதமான மன அழுத்தம். இது வியாதினால் வர மன அழுத்தம். அதே மாதிரி அங்கே ஹார்மோன் பற்றாக்குறையினால் வர மன அழுத்தம். அதே மாதிரி வைட்டமின் B12 அப்படின்னு ஒரு சத்து இருக்குது. ஸோ அந்த சத்து குறைபாடு ஆச்சுனாக்கா, ரொம்ப ரொம்ப கம்மியாச்சு அப்படின்னாக்கா அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விதமான மன அழுத்தம் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்திலேயே இந்த உடல் ரீதியாக வர மன அழுத்தம்ன்றது வேற, ஆனால் பொதுவாக இன்றைக்கி இந்த உடல் ரீதியாக வர மன அழுத்தம் இல்லாமல், உடல் ரீதியாக வர பிரச்சனைகள் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? அவங்களுக்கு மன அழுத்தம் வர்றதுக்கு என்னென்ன காரணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, போட்டி தான். நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக போட்டியோட தான், போட்டி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ சின்ன பையனாக ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையன் ஒரு அஞ்சு வயசு இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போய் ஸ்கூலில் சேருவான். அந்த பையன் வந்து ஸ்கூலில் வந்து சேர்றப்பயே உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா போட்டிங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். படிப்பு விஷயத்தில் போட்டிங்க வந்துடும். அங்கே போட்டிங்க வந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு போட்டி. அந்த போட்டி அடுத்த லெவலுக்கு போகிறப்ப, அடுத்த லெவல்னால் என்னது, இப்போ ஒன்றாவது போய் சேர்ந்தாங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போய் சேர்ந்தாங்க அப்படின்னாக்கா, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்த்து, டென்த்து அப்படி போகிறப்ப, டென்த்துலாம் போகிறப்ப அது இன்னும் கொஞ்சம் போட்டி அதிகமாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பப்ளிக் எக்ஸாமு. அப்போ அது அது அப்போ அங்கே அந்த இடத்துல வந்து மார்க் நல்ல விதமாக எடுக்கணும். அப்புறம் ப்ளஸ் டூ போனாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் வந்து போட்டித் தேர்வுங்கள்லாம் நிறைய வந்துருச்சு, ஏகப்பட்ட போட்டித் தேர்வு இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த காம்படிஷனில் நம்ம வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு போட்டி வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே மன அழுத்தம் ஆரம்பிக்குது. மன அழுத்தம் சின்ன வயசுலேயே வந்துடுது. பட் அங்கே ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக வரணும் மன அழுத்தம் அப்படின்னாக்கா, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரணும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அங்கே ப்ளஸ் 2லேருந்து நம்ம சொல்லலாம். 10th முடித்து +1 ஜாயின் பண்ணுறாங்க பாருங்கள், அப்போலேருந்தே வந்து மன அழுத்தம் வந்துடும். அப்புறம் இந்த எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துடும். அடுத்தது காலேஜ் போய் சேர்றாங்க, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தம் வந்துடும். எப்படி மன அழுத்தம் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் இவரால் செலக்ட் ஆக முடியல, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல மன அழுத்தம். ஆக மொத்தத்தில் போட்டி அப்படின்னு வந்துட்டாவே அங்கே மன அழுத்தம் வந்துடும், மன அழுத்தம் வந்துடும். இது வந்து மன அழுத்தம், இந்த போட்டியில் வந்து மனம் அழுத்தம் வரக்கூடாது அப்படின்னா அந்த போட்டி வந்து போட்டியாகவே போயிட்டாக்க மன அழுத்தம் வராது, பெரிய அளவில் பாதிப்பு வராது. அந்த போட்டி வந்து பொறாமையாக மாறுனுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் வரும். ஏன்னா பொறாமையாக வந்துருச்சுனாக்கா அங்கே மனசை வந்து பாதிக்குது.
அவங்க வந்து செலக்ட் ஆகிட்டாங்களே, நம்மளால் செலக்ட் ஆக முடியலையே அப்படின்னு அவங்கள பார்த்து பொறாமப்படுறோம் இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும், நம்மளோட உடம்பு பாதிப்பு வரும், நம்மளுடைய மனசு பாதிக்கும், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்கள் டோட்டலாக பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னலாம் வந்து அந்த ஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க, அந்த நோக்கம், நம்மளுடைய நோக்கம் வந்து என்னவோ அந்த நோக்கம், அந்த நம்மளுடைய அந்த எய்ம், அதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலகுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ரோட்டில் வந்து போயிட்டுருக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம நேராக வந்து ரோட்டில் போயிட்டுருக்குறோம்னாக்கா நேராக தான் போகணும். சர்வீஸ் ரோட்டில் இங்கே என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அங்கே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் நம்ம வந்து வாழ்க்கையில் எந்த வேலையை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோமோ அந்த வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல மன அழுத்தம் கிடையாது. அப்போ நம்ம படிக்கிற காலத்தில் போட்டி அப்படின்னு வந்தால் அந்த போட்டியோடையே நம்ம இருக்கணும். ஆனால் அது பொறாமையாக மாறக்கூடாது, அந்த மாதிரி மாறக்கூடாது. அந்த மாதிரி மாறினாக்கா உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் வரும். அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா மன அழுத்தம் வரும். இது வந்து இந்த படிக்கிற பசங்களுக்கு வர மன அழுத்தம். போட்டி வந்து பொறாமையாக மாறுனுச்சுன்னா. சரி, இப்போ படிச்சுட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, மேரேஜ்லாம் ஆகிடுச்சு, ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. அங்கே இருப்ப அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த பொறாமை வரும் இல்லைங்களா? எப்படி பொறாமை வரும் அப்படின்னா, அங்கே பக்கத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு விலை உயர்ந்த பொருள், ஏதோ ஒரு பொருள், நிறையா பொருள் இருக்குது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குறாங்க அப்படின்னாக்கா உடனே அதை பார்த்த உடனே நம்மளுக்கு பொறாமை வரும். நம்மளுக்கு பொறாமை வரும். நம்ம வந்து அதை விட நம்ம நல்லா ஒன்று அந்த மாதிரி வாங்கணும், இல்லை அதை விட நம்ம பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்ற ஒரு போட்டி வரும். அதன் மேலே பார்த்தீங்கன்னாக்கா பொறாமை வரும். இந்த மாதிரி இதெல்லாம் வரப்போ மன அழுத்தம் வரும். ஆக மொத்தம் எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஆசைப்படலாம், ஆசைப்படணும் கண்டிப்பாக. ஆசைப்பட்டால் தான் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். அத்தனை சுகத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அனுபவிக்க முடியும். ஆசை அங்கே ஒன்று நம்மளுக்கு வந்து இல்லை அப்படின்னாக்கா நம்ம எந்த ஒரு சுகத்தையும் வந்து அனுபவிக்க முடியாது. நம்மளுக்கு ஆசை இருக்கணும், அது அளவாக இருக்கணும், அது லிமிட்டாக இருக்கணும். அந்த லிமிட்டாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சாதிக்கலாம், எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணலாம், எல்லா சுகத்தையும் அனுபவிக்கலாம். அந்த ஆசை வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயத்தில் வந்து ஆசை ஆசை ஆசைன்னு போச்சுனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பொருள் ஒன்று வாங்க போகிறோம், நம்ம ஒரு பொருளை வந்து ஆசைப்படுறோம், இது கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னாக்கா ஒரு 2 மாதம் 3 மாதம் நம்ம கழித்து பணம் அதுக்கு தகுந்த மாதிரி பணம் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வாங்குறோன்னு வைங்க.
வாங்கணும் அப்படின்னாக்கா அதோட நிறுத்திக்கணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்ற ஒரு அந்த ப்ராவர்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த பழமொழி, அந்த பழமொழிக்கு ஏற்ப போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அப்போ நம்ம நினச்சோம், ஆசைப்பட்டோம், வாங்கிட்டோம், போதும் அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னா அங்கே மன அழுத்தம் வராது, அங்கே மன அழுத்தம் வராது. இதே ஆசைப்பட்டுட்டோம், வாங்கிட்டோம், இதை விட இன்னும் பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா அது பேராசையாக மாறிடும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேர்மையாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர்மையாக இருக்கிறதுக்கு எதிர்மறையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பு இந்த மாதிரி இதுக்கு தான் பார்த்திங்கனாக்கா வர்றது. ஒருத்தர் வந்து நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து போயிட்டுருக்கிறார் அப்படின்னா, பேராசை ஒருத்தர் வந்து ரொம்ப இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இல்லீகலாக சம்பாதிக்கணும், மறைமுகமாக சம்பாதிக்கணும், யாருக்கு தெரியாமல் சீட்டிங் எப்படினாலும் சம்பாதிக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நேர்மறையாக சம்பாதிக்கிறன்ற எண்ணம் போய் எதிர்மறையான அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா மறைமுகமாக நிறையா சம்பாதிப்பாங்க. அப்போ மறைமுகமான அங்கே அப்படின்னாக்கா அப்போ அந்த இடத்துல நம்பர் 2 வழியில் வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நம்பர் 2 என்னது? இல்லீகலாக சம்பாதிக்கிறது, லீகலாக கிடையாது, இல்லீகலாக சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு வெளியூர் போகிறோம். அது எதுக்காக போகிறோன்னா ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறோம். ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த ஊருக்கு போய் நம்ம சேர்ந்துடணும் அப்படின்னு நம்ம வந்து மைண்ட் செட் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிடுறோம். ஆனால் 2 மணி நேரத்தில் அங்கே போய் சேர்ந்துருவோம். இன்னும் 2 மணி நேரம் டைம் இருக்குது, இன்னும் 2 மணி நேரம் டைம் இருக்குது. அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு 2-3 வேலையை வந்து பார்த்துடலாம், அதுக்கு ஒரு கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன வேலைக்காக போகணுமோ அந்த வேலை டிஸ்டர்ப் ஆகும். ஒன்று அந்த வேலையை பார்க்க முடியாத சூழ்நிலையாகவும் ஆயிடும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்கள். இப்போ ஒருத்தர் வந்து எக்ஸாம் எழுத போகிறாரு. எக்ஸாம் எழுதுறதுக்கு எக்ஸாம் ஹால் போகிறதுக்கு இன்னும் 3 மணி நேரம் இருக்குது. ஒரு முக்கியமான எக்ஸாம்னு வைங்களேன். அவருடைய அது அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் கண்டிப்பாக அவர் பாஸ் பண்ணிடுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது இவருக்கு. ஆனால் அவர் வந்து அந்த வேலையை அந்த எக்ஸாம் நம்பி தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு 3 மணி நேரம் இருக்குது. சரி, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு வேலை இருக்குது. அது வந்து முக்கியமான வேலை கிடையாது, இந்த எக்ஸாம் தான் முக்கியமான வேலை. ஆனால் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வேலையே கிடையாது. இருந்தாலும் அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் ரோட்டில் இறக்கி வண்டி இறக்கிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னாக்க அந்த வேலையை பார்த்துருவாங்க. அந்த 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகிற வேலையை பார்த்துட்டு இன்னொரு வேலையும் அங்கே பார்த்துட்டு நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு அப்படியே ஷார்ட்கட்டில் போயிடலாம் அப்படின்னு நினச்சி அங்கே போனாங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். அங்கே ஒன்று வண்டி பஞ்சர் ஆகும், இல்லை வண்டி சம்மந்தப்பட்ட இதில் ஏதாவது ப்ராப்ளம் வரும், இல்லை டிராஃபிக் ஜாம் ஆகும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகி ஏதோ ஒரு இது டிஸ்டர்ப் ஆகி எக்ஸாம் ஹாலுக்கு குறித்த நேரத்தில் போக முடியாமல் லேட்டாக போய் அந்த எக்ஸாம் நேரம் வந்து அவரை எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணாமல் போயிடலாம். முதல் அந்த காம்பவுண்ட் உள்ள கேட்லேயே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, இது இந்த எக்ஸாம் தான் அவரோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு வேலைக்கு செகண்டரியாக போன வேலைக்கு போய் கடைசியில் முடிக்க முடியாமல் எக்ஸாமுக்கு போயிட்டு கடைசியில் அங்கே எக்ஸாம் எழுத முடியாமல் கடைசியில் போச்சுங்களா ஒரு வருஷம். திருப்பி அந்த எக்ஸாம் அடுத்த வருஷம் தான் வரும். அதனால் எந்த வேலைக்காக நம்ம போகிறோமோ, இந்த எக்ஸாம்ன்ற விஷயத்துக்கு மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம வந்து இந்த ஆசைப்படுற விஷயமா இருக்கட்டும், போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் எல்லாம் லிமிட்டு. அதாவது நம்ம என்ன வேலையை நினச்சி போகிறோமோ அது எந்த வேலையாக கூட இருக்கட்டும், சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலையாக இருக்கட்டும், சாதாரண வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், ஒரு வேலையை நினச்சி நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா அந்த வேலையை மட்டும்தான் நம்ம வந்து மைண்ட் செட் பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலை அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதை போய் நம்ம குறித்த நேரத்தில் வந்து போயிட்டோம். ஒரு அட்வான்ஸ் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடி போயிட்டோம் அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து ஃப்ளைட்டே வந்து போகணும், ஃப்ளைட்டில் போகணும், இல்லை ட்ரெயினில் போகணும், இல்லை பஸ்ஸில் போகணும், அந்த பஸ்ஸு அந்த டைமில் தான் பிடிக்கணும், அந்த ட்ரெயினை தான் பிடிக்கணும் அப்படின்னாக்கா, அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னா கரெக்டாக நம்ம என்ன பண்ணோம், அந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புதோ கரெக்டாக அத்தனை மணிக்கே போகக்கூடாது. ஏன்னா இடையில வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் நம்மளுக்கு வரும், ஏகப்பட்ட பிரச்சனை, நம்ம அந்த டைமுக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை, டிராஃபிக் ஜாமு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இதனால் நிறைய டிஸ்டர்பன்ஸ் அங்கே வரும். அதனால் நான் அந்த குறித்த நேரத்தில் அங்கே போய் சேர முடியாது. எப்பயுமே வந்து ட்ரெயினுக்கெலாம் போகணும் அப்படின்னா 1 ஹவருக்கு முன்னாடி போயிடணும், அட்வான்ஸாக போயிடணும். அந்த பங்க்சுவல் வந்து கரெக்டாக கீப்பப் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக அந்த குறித்த நேரத்தில் வந்து கரெக்டாக நம்ம போயிடணும். கரெக்டாக போயிடணும்னாக்கா அந்த நேரத்துக்கு கரெக்டாக போகக்கூடாது. ஏன்னா அந்த அந்த நேரத்துக்கு நம்ம போயிடணும் அப்படின்னாக்கா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் லேட்டாக தான் போவோம்.
போச்சு. இதே இந்த பழக்கம் வந்து ஆரம்பத்துலேருந்து சின்ன வயசாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பழகிக்குங்க. கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழக்கத்துக்கு வந்துட்டிங்கனாக்கா எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக சாதிக்கலாம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு டைமும் சொல்லுவேன், அந்த ஃபுட் டிசிப்ளின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபுட் டிசிப்ளின் மட்டும் ஒருத்தங்களுக்கு இருந்துச்சு, உணவு கட்டுப்பாடு அது மட்டும் ஒருத்தங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு மன அழுத்தமே வராது. ஏன்னா உடம்பு நல்லாயிருக்கும். உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மனசு நல்லாயிருக்கும், எண்ணம் நல்லாயிருக்கும், சிந்தனை நல்லாயிருக்கும், செயல்பாடு நல்லாயிருக்கும், எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கிறப்ப அங்கே எங்கே மன அழுத்தம் வரும்? மன அழுத்தன்றதே அங்கே கிடையாது. நம்ம நம்பர் 2 வழியில் போக மாட்டோம், நம்ம நேர் வழியில் தான் போயிட்டுருப்போம். அப்படி இருக்கிறப்ப அங்கே என்னது, நம்மளுக்கு வந்து எவ்வளோ தான் வந்து கோடி கோடியாக வந்து சைடில் வந்தாலும் அந்த பணம்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்ம என்ன உழைக்கிறோமோ அதுக்கு வந்தால் அதுக்கு, அதாவது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சி போகிறாங்க பார்த்தீங்களா. அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லோ லெவலில் இருக்கும், இல்லை மீடியம் லெவலில் இருக்கும், ரொம்ப ஹை லெவல் போகாது. அவங்களுக்கு தேடல் வந்து பெருசாக இருக்காது. அவங்களுக்கு என்ன வேலை செய்கிறாங்களோ அதுக்கு உண்டான சம்பளம் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னாவே அதை வச்சு அவங்க லைஃப்பை வந்து ஜம்முன்னு என்ஜாய் பண்ணுவாங்க. அனைத்து சுகத்தையும் பார்த்திங்கன்னா எல்லாம் அளவாக வந்து எல்லா சுகத்தையும் அனுபவித்து அவங்க லைஃப்பை வந்து நல்ல விதமாக லீட் பண்ணிட்டு போவாங்க. இந்த பேராசைப்பட்டுட்டு நம்ம வந்து நம்பர் 2 வழியில் போய் சம்பாதிக்கணும், இப்படி ஆகணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகி எல்லா விதமான இதையும் வந்து அங்கே அனுபவிக்கணும் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் மன அழுத்தம் வந்துருச்சு. அங்கே எங்கே நீங்கள் அனுபவிக்கிறது? நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சுருப்பீங்க, அதை அனுபவிக்கிறதுக்கு உங்கள் உடம்பு சப்போர்ட் பண்ணாத. நீங்கள் பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு நம்பர் 2 வழியில், நான் சொல்கிறது நேர் வழியில் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா அது வேறு, அது முயற்சினால சம்பாதிக்கிறது. நம்ம முயற்சி நேர் வழியில் வந்து முயற்சி இப்போ எல்லா விஷயத்திலும் பண்ணுறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், ஓகே. நான் சொல்கிறது வந்து அந்த எதிர்மறையான மறைமுகமான இல்லீகலாக சம்பாதிக்கிறது. இல்லீகலாக நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னாவே அங்கே ஏகப்பட்ட சிக்கல், பிரச்சனை, யார் யாருக்கெல்லாம் பதில் சொல்லணும், ஏகப்பட்ட பேருக்கு பதில் சொல்லணும். அங்கே பார்த்தீங்கன்னா நேம் ஸ்பாயில் ஆகும். இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி அங்கே மன அழுத்தம் வந்து வந்து ஆட்டோமேட்டிக்காக பிபி வந்துடும், சுகர் வந்துடும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே வந்து ப்ராப்பராக நடக்காது. எதுவுமே வந்து பாருங்கள், காலையில் அவங்களால கரெக்டாக வந்து 6 மணிக்கு இல்லை 5:30 மணிக்கு எந்திரிக்க முடியாது. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப, அதாவது அந்த இன் டைமில் வந்து எதுவுமே நடக்காது. கரெக்டாக 6 மணிக்கு 5:30 மணிக்கு எந்திரிக்க முடியாது. டைமுக்கு காலையில் டிஃபன் சாப்பிட முடியாது, பிரேக்ஃபாஸ்ட்டு இது சாப்பிட முடியாது. அடுத்தது லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு சாப்பிட முடியாது. அதே மாதிரி டின்னரும் டைமுக்கு சாப்பிட முடியாது. அதே மாதிரி குறித்த நேரத்தில் வந்து தூங்க முடியாது. திரும்பி காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. இந்த ஒரு நாளில் நடக்கிற வேலை அவங்களுக்கு கரெக்டாக நடக்கவே நடக்காது.
எல்லாமே ஆப்போசிட்டாக நடந்துகிட்டு இருக்கும். இந்த நார்மலாக வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்கு ஒருத்தவங்க போகிறாங்கன்னு வைங்களேன், ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஃபேக்ட்ரி அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே அவங்க காலையில் 5:30 மணிக்கு இல்லை 6 மணிக்கு எழுந்திரிச்சிடணும். 7 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபேக்ட்ரிக்கு உள்ளே போயிடணும். அங்கே போயிட்டு அப்போ அந்த 7 மணிக்கு உள்ளே போனோம் அப்படின்னாக்கா அவங்க 6:45 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டணும், பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11:30 12 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டின்னர், இது லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் பார்த்தீங்கன்னாக்கா 6, 6:30 7க்குள்ளே அவங்க டின்னர் முடிச்சிருவாங்க. பாருங்கள், கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக நடக்குதுங்களா? இங்கே இது சாதாரண வேலை. ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனாக்கா என்னவோ அந்த மாதிரி. அப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவாக லிமிட்டாக எல்லாம் அங்கே இருக்குது. அப்போ அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு நம்ம வந்து போனால் தான் பிரச்சனை. ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு இதில் நம்மளுக்கு பணம் வருது அப்படின்னாக்கா அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னாக்கா ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம போயிடணும். அதையும் மீறி நம்ம வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒன்றுக்கும் மேற்பட்டன்னு நம்ம போகிறப்ப அந்த போட்டி போட்டி போட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பொறாமையாக மாறி அது வந்து ஆசைக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அது பேராசையாக மாறி அங்கே வந்து ஏகப்பட்ட சிக்கல் வந்து மன அழுத்தம் வந்து உடல் ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனை வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பொருளை சேர்த்துருவோம். பொருளை சேர்த்துட்டு அதை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடம்பு சப்போர்ட் பண்ணாது. நம்ம ஆசைப்பட்டு எதையும் சாப்பிட முடியாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வியாதிங்க வந்துடும். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு டிப்ரெஷன் உள்ளே மூழ்கி இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா டிப்ரெஷன் மாதிரி தெரியாது. பெரிய லெவலில் ஒரு காரில் போவாங்க, வருவாங்க, பெரிய பங்களாவில் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்களா அப்படின்னாக்கா அவங்கள போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும். சாதாரணமாக இருக்கிறாங்க பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக வந்து அளவாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவாங்க, எல்லா விதமான சுகங்களையும் அவங்க அனுபவிப்பாங்க. ஆக மொத்தம் இந்த பேராசை வந்துருச்சு ஒருத்தங்களுக்கு அப்படின்னா மன அழுத்தம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விலங்கினங்கள்லாம் எடுத்துங்க, அனிமல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? ஒரு அனிமல் மாதிரி இன்னொரு அனிமல் வந்து மாறணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம தான் வந்து மனுஷங்களாக போகிறவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. அவங்க ஒருத்தர் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கிறாரு அப்படின்னாக்கா, ஒருத்தர் ஹை லெவலில் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவரை பார்த்து வந்து ஆசைப்படுறது, பொறாமைப்படுறது, பேராசைப்படுறது, இப்படி படுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவரை மாதிரியே நம்ம மாறணும், இல்லை அவருக்கு மேலே நம்ம மாறணும், அவருக்கு மேலே நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் நம்ம தப்பு. அங்கே தான் நம்ம மாற்றுறோம். உங்களோட சக்திக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து முயற்சி எடுத்து நீங்கள் எந்தெந்த வகையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணுமோ அந்த சர்க்கிள்குள்ளேயே நீங்கள் நின்னீங்கனாக்கா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்.
எல்லா விதமான உங்களுக்கு சுகங்களும் கிடைக்கும். எல்லா விதமான இதுவும் உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனும் சூப்பராக இருக்கும், அடுத்த தலைமுறையும் நல்லாயிருக்கும், அதுக்கு அடுத்த தலைமுறையும் நல்லாயிருக்கும், பிரச்சனையே இல்லை. ஒரு தலைமுறையை நீங்கள் வந்து நல்ல விதமாக உருவாக்கிட்டீங்க, அடுத்த தலைமுறையை நல்ல விதமாக நீங்கள் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. அப்போ என்னது அடுத்த தலைமுறைனா என்னது? நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கையில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூப்பர் ஆயிரும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, அப்போ உங்கள் பிள்ளைங்க கரெக்டாக இருப்பாங்க. அப்போ உங்கள் பிள்ளைங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த தலைமுறை, அவங்க அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைன்னு போகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா அந்த பக்குவம் வந்து உங்களுக்கு இருக்குது, அந்த பக்குவம் அவங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வராது. அப்போ தலைமுறை தலைமுறைக்கு பிரச்சனை வராது. ஆக மொத்தம் இதில் வந்து இந்த தலைமுறையில் வந்து பயங்கர பிரச்சனையோட நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுறோம். அது மூலயமா பார்த்திங்கன்னா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அடுத்த தலைமுறையை நம்மளால் நல்ல விதமாக உருவாக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கே இங்கே பிரச்சனை. ஆனால் பெரிய லெவலில் இருப்பாங்க, பெரிய லெவலில் இருப்பாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமாக வளர்க்க மாட்டாங்க. ரொம்ப அவங்க அந்த அந்த பிள்ளைங்களுக்கு அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். ஏன்னா அவங்க பெரிய லெவலில் இருக்காங்க, எல்லாமே கிடச்சிரும். எல்லாமே கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கஷ்டம் அப்படின்ற ஒரு இது வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால் எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒருத்தர் வந்து நல்ல விதமாக ஸ்டார்டிங்லேருந்தே சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறாரு அப்படின்னா அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி வந்து தொலைநோக்கு பார்வையாக தான் நம்ம வந்து போகணுமே ஒழிய, ஏதோ இன்றைக்கி காலத்துக்கு வந்து நம்ம சூப்பராக வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா அடுத்த தலைமுறை கேள்விக்குறியாக இருக்கு இல்லைங்களா? நம்ம சூப்பராக வாழ்றோம்னாக்கா நம்ம நேர் வழியில் சம்பாரித்து நம்ம நல்ல விதமாக இருந்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அடுத்த தலைமுறை சூப்பராக இருக்கும். அடுத்த தலைமுறை சூப்பராக. அது நேர் வழியில் போனாக்கா, அங்கே எதிர்மறையில் போகிறப்ப தான் உங்களுக்கு பிரச்சனை. அங்கே எதிர்மறையில் போகிறப்ப நம்மளோட அடுத்த தலைமுறை எதிர்மறையாக தான் போகும். அதனால் வந்து இதை புரிஞ்சுங்க. இப்போ பாருங்கள், விலங்கினங்கள்லாம் அந்த அனிமல்ஸ்லாம் பாருங்கள், ஒரு அனிமல் மாதிரியே இன்னொரு அனிமலாக மாறணும் அப்படின்னு சொல்லி எந்த அனிமலும் நினைக்காது. நம்ம தான் அந்த மாதிரி நினைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ யானை இருக்குன்னு வைங்களேன். யானை வந்து எந்த அளவுக்கு அப்படியே ஸ்லோவாக போகும், ஆனால் ஸ்டெப்பு வந்து லாங்காக வைக்கும், ஆனால் ஸ்லோ தான். அது மதம் பிடிக்கிறப்ப அது வேற. பட் யானை வந்து காளை மாடு மாதிரி ஆகணும். இப்போ ஜல்லிக்கட்டு காளை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி யானை வந்து ஆகணும் அப்படின்னா அதெல்லாம் நடக்கிற காரியமா?
அந்த மாதிரி நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இருக்கணுமே ஒழிய, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், பண விஷயமா இருக்கட்டும், நம்மளோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சக்திக்கு மீறி நம்ம எதுவுமே போகக்கூடாது. அந்த மாதிரி போனால் தான் பிரச்சனை. சில பேர் பாருங்கள், சக்திக்கு மீறி கொண்டு போய் லோனை போட்டுருவாங்க. சக்திக்கு மீறி அவங்களோட சக்திக்கு மீறி லோனை வந்து போட்டுருவாங்க, 3 மடங்கு போட்டுருவாங்க. அவ்வளோதான். அவங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லோனை கட்டுறதுக்கே முடியாது. அந்த மாதிரிலாம் நம்ம சக்திக்கு மீறி போகக்கூடாது. நம்மளால் என்ன முடியும்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இந்த லோனை வாங்கிட்டு இதில் வாழ்க்கை ஃபுல்லாக கட்டணும் அப்படின்ற மாதிரினா அப்புறம் நம்ம எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? ஆக மொத்தம் இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நிம்மதியாக கிடையாது, யாருமே வந்து சாந்தமாக கிடையாது. போட்டி, பொறாமை, ஆசை இருக்கணும். அதுவே பேராசை பேராசை பேராசைன்னு மேலே மேலே மேலேன்னு சொல்லி எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசை, பேராசை பேராசைன்னு போயிட்டே இருக்கிறப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட போட்டி போட்டின்னு போனாவே ஆட்டோமேட்டிக்காக பேராசை வந்துடும். அப்போ அந்த பேராசை இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக பிளான் பண்ணி இப்படி தான் வாழணும் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம். இப்படி தான் வாழணுன்னாக்கா நம்ம எப்படினாலும் வாழலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இப்படி தான் வாழணும் அப்படின்னு வந்து நேர் வழியில் வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா அடுத்த தலைமுறையை வந்து சூப்பராக கொண்டு போயிடலாம். நம்மளும் நல்லா வாழலாம், நம்மளும் நல்லா என்ஜாய் பண்ணலாம், நம்மளும் அனைத்து சுகத்தையும் வந்து என்ஜாய் பண்ணலாம், அனுபவிக்கலாம், அனைத்து சுகத்தையும் அனுபவிக்கலாம். அடுத்த தலைமுறையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமாக உருவாக்கலாம். அதனால் பேராசை யாருமே படக்கூடாது. நம்முடைய சக்திக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு நல்ல விதமாக வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா நம்ம நிம்மதியாக வாழலாம். ஆக மொத்தம் மன அழுத்தம் வர்றதுக்கு இதெல்லாம் தான் காரணம். இப்போ வியாதி சம்மந்தப்பட்டது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, தைராய்டு, வைட்டமின் டி குறைபாடு, விட்டமின் B12 இதெல்லாம் சொன்னாங்களா, இதெல்லாம் உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள். பட் இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், பொதுவாக இதெல்லாம் தான் காரணம். நம்ம எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா டிசீஸில் உடல் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். பட் அந்த உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வர்றதுக்கு மன அழுத்தம் தான் காரணம். இந்த மாதிரி மன அழுத்தமும் முக்கியமான காரணம். ஆக மொத்தம் அதாவது நார்மலாக ஒரு மனுஷன் வந்து எந்த வியாதியும் இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு மெயினான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் வர்றதுக்கு இந்த பேராசை ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி.